ஓசூரில் தமிழ்நாடு அரசின் நல்லாசிரியர் விருது பெற்ற அரசு பள்ளி ஆசிரியைக்கு உற்சாக வரவேற்பு மற்றும் பாராட்டு கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் ஜூஜவாடி பகுதியில் செயல்பட்டு வரும் அரசு மேல்நிலை பள்ளியில் பணியாற்றும் ஆசிரியை திருமதி சுவர்ணா நல்ல ஆசிரியராக தமிழ்நாடு அரசால் தேர்ந்தெடுக்கப்பட்டு நேற்று சென்னையில் நடைபெற்ற ஆசிரியர் தின நிகழ்ச்சியில் தமிழ்நாடு அரசின் சார்பில் வழங்கப்படும் டாக்டர் ராதாகிருஷ்ணன் பெயரிலான நல்லாசிரியர் விருதினை கல்வி அமைச்சர் ஆசிரியைக்கு வழங்கினார் இந்த நிலையில் ஓசூர் திரும்பிய ஆசிரியைக்கு பள்ளியின் சார்பில் உற்சாக வரவேற்பும் பாராட்டுகளும் அளிக்கப்பட்டது முன்னதாக பள்ளிக்கு வந்த ஆசிரியைக்கு தலைமையாசிரியை ஆசிரியர்கள் பெற்றோர் ஆசிரியர் கழக நிர்வாகிகள் பூங்கொத்து கொடுத்து உற்சாகமாக கர ஒலி எழுப்பி வரவேற்பு அளித்தனர் இதனைத் தொடர்ந்து பள்ளியில் அவருடன் பணியாற்றும் ஆசிரியைகள் பெற்றோர் ஆசிரியர் கழக நிர்வாகிகள் ஸ்ரீதரன் அசோகாரெட்டி மற்றும் கருணாநிதி ஆகியோர் விருது பெற்றமைக்கு வாழ்த்து தெரிவித்து பேசினார்கள் தொடர்ந்து அனைவரது சார்பிலும் திருமதி ஸ்வர்ணாவிற்கு சால்வை அணிவித்து பெற்ற விருது சந்தன மாலை ஆகியவற்றை அணிவித்து மாணவர்களுடன் கரவொலி எழுப்பி மகிழ்ச்சி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர் பின்னர் இந்த பள்ளியில் படித்த முன்னாள் மாணவர்கள் மற்றும் ஆசிரியையின் உறவினர்கள் நினைவு பரிசுகள் வழங்கி கௌரவித்து மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டனர் உற்சாக வரவேற்பையும் பாராட்டுக்களையும் பெற்றுக்கொண்ட ஆசிரியை திருமதி ஸ்வர்ணா அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்து பேசினார் மேலும் தனக்கு தமிழ்நாடு அரசின் சார்பில் வழங்கப்பட்ட ரொக்க பரிசு பத்தாயிரம் ரூபாயை பள்ளியில் சதுரங்க விளையாட்டு வீரரை உருவாக்குவதற்கும் பசுமையை வலியுறுத்தி மரக்கன்றுகள் நடவு செய்வது உள்ளிட்ட மேம்பாட்டு பணிகளுக்கு பயன்படுத்துவதற்காக அதனை பள்ளிக்கே வழங்குவதாக கூறி காசோலையை பள்ளி தலைமையாசிரியை மற்றும் நிர்வாகிகளிடம் அவர் வழங்கினார்

அரசு மேல்நிலைப்பள்ளி ஜூஜுவாடியில் கடந்த பதிமூணு ஆண்டுகளாக பணியாற்றது மூலம் இப்பள்ளியில் தான் பணி செய்து வருகிறேன் நேற்று நல்லாசிரியருக்கான விருது எனக்கு வந்து சென்னையில் வந்து வழங்கப்பட்டது அந்த விருதுக்கு வந்து துணை புரிந்த என்னுடைய என்னுடைய பிடிஎம் மாணவர்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் வந்து நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த விருது வழங்கியது என்னுடைய பள்ளியில் வந்து நான் சிறந்த முறையில் வந்து பணியாற்றினேன் என்பதற்காக அடையாளம் கண்டு அதற்கான விருது இப்பள்ளியில் நான் கடந்த பன்னெண்டு ஆண்டுகளை பணியாற்றும் போது மாணவர்களுடைய தேர்ச்சியில் வந்து நூறு சதவீதம் தேர்ச்சி அளித்து வருகிறேன் நம்முடைய மாணவர்கள் வந்து தொன்மையை உணர்ந்து அதன் பாதுகாக்கணும் அப்படி என்றத்தோட செயல்படணும்ன்றதுக்காக அவங்களுக்கு வந்து காயின் எக்ஸ்போ தொன்மை வாய்ந்த இடங்களுக்கு வந்து மாணவர்கள் அழைத்து சென்றுதல் போன்ற செயல்பாடுகளை செய்து வந்தனர் நம்மளுடைய பள்ளியில வந்து தமிழ்நாடு அரசு அறிமுகப்படுத்தி புதுதாக கியூஆர் கோட் மூலம் மாணவர்களுக்கு வந்து கல்வி கற்பிப்பதற்காக முதன் முதல்ல வந்து கற்பிக்கும் போது பள்ளி மாணவர்களுக்காக ஏற்படுத்தி தந்தது எனக்கு மிக மகிழ்ச்சியா உள்ளது ஒவ்வொரு வருடமும் மாணவர்களை வந்து வெளியில போகும்போது நல்ல குடிமகனாக உருவாக்கணும் நம்மளுடைய கடமைகளை அடிப்படை கடமைகளை செய்ய வேண்டும் என்ப நோக்கத்தோட மாதிரி தேர்தல் நடத்துவேன் அவார்டு விருது வாங்கி எனக்கு உதவி சேர்ந்த ஆசிரியர்கள் தலைமை ஆசிரியர்கள் என்னுடைய மாணவர்கள் முக்கியமாக அனைவருக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் தமிழ்நாடு அரசுக்கு ரொம்ப நன்றி